திருச்சிற்றம்பலம். கார்கொண்ட கொடைக்கழறிற்றறிவார்க்கும் அடியேன். சேரமான் பெருமாள் நாயனார் சரிதத்திலே கார்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன். கழறல் என்றால் கூறல், அறிவார் என்றால் அறிந்து கொள்ளுதல். அளவற்ற பெருமை கொண்ட அனைத்து யோனிகளில் உள்ள உயிர்கள் யாவும் கூறுவனவற்றை அறிந்து அவற்றின் மனத்திலுள்ள மெய்யுறு இடர்களெல்லாம் தீர்ப்பார் சேரமான் பெருமாள் நாயனார். மேகம் போன்ற கொடைத்தன்மை மிக்கவர். பாருங்களேன், ஒரு வண்ணான் வந்து எதில் இந்த ஓர் மண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு துவைச்சிட்டு வரா போல, துணியெல்லாம் துவைச்சிட்டு வரும்போது அவரை பார்க்கறதுக்கு உடம்பு முழுக்க திருநூறு பூசின அடியார் மாதிரி இருக்கிறதுனால யானை மேலே போயிருந்த சேரமான் பெருமாள் இறங்கி அவருடைய திருவடி வணங்குறாருன்னு சொன்னால் அவன் அடியன் வண்ணான்றான், நான் அடிச்சேரன் அப்படின்றான். நீங்கள் ஓர் மண் பூசினோடனே என் கண்ணுக்கு திருநீர் மாதிரி இருக்குது, அதனால் அடிச்சேரன் என்று அவரை வணங்கினாராம். இப்போ நிலத்து உயிர்கள் கழறும் சொற்கள் அனைத்தையும் அறிந்து இறங்கும் அன்புடை சேரமான் என்னவாயுடையார் திருவிளையாடற் புராணம் சொல்லுகிறது. ஆவும் யாரும் கழறினவும் அறியும் உணர்வும் இருதிணை திறத்து உயிர்களும் கூறுவன யாவற்றையும் அறிந்திடும் உணர்வு கொண்டவர் சேரமான் பெருமாள் நாயனார். அது மட்டுமல்ல, அவருடைய நாள் பூசையிலே நாளும் பெருமான் சிலம்பொலி கேட்கின்றவர், நாத தரிசனம் கேட்கின்றவர். பெருமான் தில்லையிலிருந்து சிலம்பொலி கொடுப்பாராம். அப்படிப்பட்ட பெரிய அன்பு உடைய அற்புதமான சேரமான் நாயனாரையும் அவருடைய தோழராகிய நம்பி ஆரூர் பெருமானையும் திரு அஞ்சைக்களத்திலிருந்து ஐராவணம் என்று பக்கத்திற்கு 1000 தந்தங்களை உடைய யானை மீது பெருமான், அதுவும் இந்திரர், மால், பிரமர் எல்லாம் வந்து கூட்டிச் செல்கின்றார்கள். திரு அஞ்சைக்களத்து திருக்கோவிலிலே நம்பியாரூர் பெருமான் ஆடி சுவாதி நட்சத்திரத்தில் பெருமான் வெறுத்தேன் மனை வாழ்க்கை என்றார். பெருமான் உடனே ஐராவணத்தை அனுப்பி வைத்து விட்டார். அதன் மீது ஏறி போகின்ற போது சேரமான் பெருமாள் நாயனார் பார்க்கின்றார். அவருடைய தோழராகியவர் பெரிய யானையிலே, வெள்ளானையிலே, ஐராவணம் என்கின்ற யானையிலே போய் கொண்டிருக்கின்றார். உடனே குதிரையின் காலில் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதுகின்றார். குதிரை பறக்க ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் இரண்டு பேருடைய நட்பின் திறமும் தோழமை திறமும் இரண்டு பேரும் இறைவன்பால் வைத்திருந்த அன்பும் தீவிரதர பக்குவமும் நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எனவே அதுபோல ஒரு அன்பை நாம் இறைவன் மேல் செலுத்தினால் நாம் பேரின்பமாக வாழலாம் என்று சேரமான் பெருமாள் நாயனார் சரிதத்திலே தெய்வச் சேக்கிழார் பெரிய புராணத்திலே காட்டுகின்றார். சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் சேரமான் பெருமாள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.